ஒவ்வொரு மாதத்திற்கும் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கும். அந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரமும் பௌர்ணமியும் வரக்கூடிய நாட்களில் நம்ம அன்னாபிஷேகம் செய்வோம். இந்த வாட்டி அஸ்வினி நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து 5ஆம் தேதி இருக்கிறதுனால அன்னாபிஷேகம். சில நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி நாள் நட்சத்திரம் வந்துடும், மறுநாள் வந்து திதி வரும். அப்போ வந்து நம்ம நட்சத்திரத்தை கணக்கில் வச்சு தான் நம்ம அன்னாபிஷேகம் பண்ணுவோம். அன்னாபிஷேகத்துடைய சிறப்பு என்பது பார்த்தீங்கன்னா அகில உலகத்துக்கும் படி அளக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனுக்கு நம்ம செய்யக்கூடிய அன்னாபிஷேகம். அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், உலகெங்கிலும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் பசியற்ற ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அன்னாபிஷேகம் செய்கிறோம். சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய அந்த அன்னமும் சரி அந்த பழங்களையும் சரி நீரோடைகள்ல போட்டுருவாங்க. நீரோடைகள்ல பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இருக்கு. அந்த ஜீவராசிகளுக்கு உணவாக அது பயன் தரும். அந்த மாதிரி தான் முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகமும் சரி அந்த பழங்களும் சரி காய்கறிகளும் சரி எல்லாருமே வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஆனா நம்ம சாஸ்திர ரீதியா வந்து அதை வந்து நம்ம வந்து நீர்நிலைகளில் விடணும் அப்படின்னு தான் இருக்குது. மக்கள் வந்து அதை வாங்கி சாப்பிட்றதுனால எந்த இடத்துலையுமே அதை வந்து நம்ம வீணாக்கக்கூடாது.